வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரம் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். அவங்க ஒற்றுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு அந்யோன்யமாகவும் இருக்கணும், நல்ல சிறப்பான ஒரு ஒரு தம்பதியராக இருக்கணும். அப்படின்றதுக்கு என்ன செய்யலாம், என்ன பரிகாரங்கள் செய்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பல இடங்களில் பல வீடுகளில் கணவன் மனைவின்னு அந்த வீட்டில் இருப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அவங்க ஒரு அந்யோன்யத்தில் இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அநேகமான வீடுகளில் இப்போ இல்லை. இது உண்மை. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட அருள்வாக்கு கேட்கறதுக்காக வர்றவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கும் மேலான விஷயம் இதுதான். அவர் என்கிட்ட அன்பா இல்லை, அவர் என்கிட்ட சரியாக பேசுறதில்ல, அவருடைய கவனங்கள்லாம் வேற எங்கேயோ போயிடுச்சு, இது மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அதே மாதிரி சில கணவன்மார்களும் சரி, மனைவி ஒரு அன்பா இல்லை, எந்த நேரமும் டென்ஷனாக இருக்குது, எந்த நேரமும் திட்டுறாங்க, ஒரு விஷயம் சொன்னால் அதை எடுத்துக்க மாட்டுறாங்க, இப்படி இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு வாழ்க்கை இன்றைக்கி நிறைய போயிட்டுருக்கு. அப்போது ஒரு லைஃபு, ஒரு வாழ்க்கைங்கிற அந்த லைஃப்பில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாத மாதிரி ஆகிடும். என்னமோ கல்யாணம் பண்ணினோம், என்ன குழந்தை பிறந்தாங்க, குழந்தைய நாங்கள் பார்க்குறோம், குழந்தைய வளர்த்துட்டு இருக்கிறோம், ஊர் உலகத்துக்கு கணவன் மனைவியாக இருக்கிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் போவோம் வருவோம், அவ்வளோதான். இந்த யாராவது கேட்டால் கணவர் இருக்கிறாரு, இல்லை மனைவி இருக்காங்க, ஓகே, ஒரு குடும்பமாக இருக்கிறோம், இவ்வளோதானே தவிர அந்த வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. அது நிறைய ஆகுது. சரி, இது ஏன் ஆகுது அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு போகிறத விட இந்த மாதிரி இருந்தால் சரி பண்ணுறதுக்கு என்ன வழியை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம பார்ப்போம். பொதுவாக என்ன பண்ணணும்னா, இந்த விரல் மஞ்சள்னு ஒரு மஞ்சள், இந்த குழம்பு மஞ்சள்னு அதை சொல்லுவாங்க. விரல் மஞ்சள், விராலி மஞ்சள், ஏதோ நிறைய பேர் உண்டு. ஒன்றும் இல்லை, குழம்புக்கு போடுற மஞ்சள் ரெண்டு, மொத்தம் மூணு டைப் மஞ்சள் தான். ஒன்று நமக்கு குண்டு மஞ்சள்னு சொல்லுவாங்க, கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ யாரும் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்குது, அதையும் நம்ம வந்து ஸ்தானம் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அது மூணாவதாக ஒரு மஞ்சள் தான் அந்த விரல் மஞ்சள்னு சொல்லிடுவாங்க. அது குழம்புல போடுறதுக்கு, அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி மஞ்சத்தூள்னு சொல்கிறோம் இல்லையா குழம்புக்கு, அந்த மஞ்சள். அந்த மஞ்சள் எப்படி இருக்கணும்னா, கிளை விட்ட மஞ்சள். கிளைன்னா நீங்கள் அந்த மஞ்சள் நீங்கள் கடையில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வீட்டில் கூட பாருங்கள், நீங்கள் இந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு கலப்பீங்க இல்லையா, பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீட்டாக இப்படி விரல் மாதிரி இருக்கும், இங்கேருந்து இப்படி ஒரு சின்ன கிளை விட்டுருக்கோம், இல்லை இங்கேருந்து ஒரு கிளை விட்டுருக்கோம், இப்படி இதோ இப்படி ஏதாவது இருக்கும். அதாவது ஒரு நீட்டு மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது ஒரு கிளை மாதிரி இருக்கும். அது எல்லா மஞ்சள்லேயும் உண்டு. அது அது அபூர்வமாக தேடி தான் பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. அது எல்லா மஞ்சள்லையுமே அந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாதிரி நல்லா நெத்தான மஞ்சள் எடுத்துக்கணும். நெத்தானா இப்போ நீங்கள் வந்து நம்ம இதுக்கு மிளகாத்தூளுக்காக போடக்கூடிய அந்த நல்ல மஞ்சள் வாங்கினீங்கன்னா அதில் நல்ல நெத்தாக நல்ல கனமாக பெருசாக இருக்கும். நாட்டு மருந்துகளில் வாங்குறீங்க அப்படின்னா மெல்லீஸாக இருக்கும். அந்த மஞ்சள் வந்து இந்த மாதிரி மெல்லீஸாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் நெத்தாக இருக்கிறதா வாங்கிக்கிங்க. காசு போனாலும் பரவாயில்ல, அது என்ன காசு போக போகுது, ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்குள்ளேயே கிடச்சிரும் உங்களுக்கு ஒரு 50 கிராம். நான் சும்மா உதாரணம் சொல்கிறேன், எவ்வளோன்னு தெரியல, கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி மஞ்சள் எடுத்துங்க. அந்த மஞ்சளை எடுத்துக்கிட்டு நாட்டு மருந்துகளில் 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு எந்திர தகடு, காப்பர் தகடுன்னு கேளுங்க. காப்பர் தகடு 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கும் அது. அதாவது அரை அடிக்கு அரை அடி. அது ஒரு 20 ரூபாலேருந்து 30 ரூபா தான் இருக்கும் உங்களுக்கு. மெல்லீஸாக இருக்கும், அப்படியே இந்த பேப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் தகடு தகடு அது அந்த காப்பர் தகடை மெல்லீஸாக பண்ணியிருப்பாங்க. நல்ல தட தட தடன்னு அப்படி ஆட்டினோம்னா அது ஒன்று வாங்கிக்கிங்க. அவ்வளோதான். இந்த மஞ்சள், இந்த தகடு. வீட்டுக்கு வந்துட்டு இந்த தகடை சுத்தமாக தண்ணியில் அலம்பிட்டு, அதுக்கப்புறம் பாலில் அலம்பிட்டு, அதுக்கப்புறம் பன்னீரில் அலம்பிட்டு தொடச்சிங்க. தொடச்சிட்டு நம்ம ரீஃபில் பேனா இருக்குல்ல, நம்ம ரீஃபில் பேனா, அந்த பேனாவில் என்ன பண்ணுங்க, அந்த பேனா வச்சு ஆக்சுவலாக நம்ம வந்து காப்பர் ஆணியில் எழுதணும். அதெல்லாம் எல்லாருக்கிட்டையும் இருக்காது. இப்போ நாங்கள்லாம் எழுதுவோம், அது மாதிரி வச்சுருப்போம். தங்கத்தில் ஆணி, வெள்ளியில் ஆணி, காப்பரில் ஆணி, பித்தளையில் இரும்பில் ஆணி, இப்படி எதாவது அதை எந்திரத்தை ஒவ்வொரு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அதில் எழுதுறதுக்காக வச்சுருப்போம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் தேவையில்லை, நமக்கு நேராக ரீஃபில் பேனாவே எடுத்துக்கலாம். அந்த ரீஃபில் பேனாவில் வச்சு என்ன பண்ணுங்க, கணவன் இப்போ ஒரு மனைவி தான் இந்த வேலையை செய்ய போகிறாங்க, கணவன் நம்மக்கிட்ட பிரியமாக இருக்கணும், அவர் அன்பாக இருக்கணும், இல்லை நம்மளே நினச்சிட்டு இருக்கணும். அவர் வெளியில் சில பேருக்கு சில பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு போயிருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பேர் எழுதிங்க, உங்கள் பேர் என்னவோ அந்த பேர் எழுதிங்க, கணவருடைய பேரையும் எழுதிங்க, உங்கள் பேர் எழுதிங்க, கணவருடைய பேர் எழுதிங்க. ராசி நட்சத்திரம் தெரியும்னா அதெல்லாம் எழுதலாம், இல்லைன்னா அது அவசியம் இல்லை. ஆனால் குலதெய்வம் அவசியம் உங்களுக்கு, கண்டிப்பாக குலதெய்வம் அவசியம். குலதெய்வத்துடைய பேர் எழுதி வச்சுக்கிட்டுங்க. ஒருவேளை எனக்கு குலதெய்வம் தெரியலன்னா இஷ்ட தெய்வங்கள், நமக்கு பிடித்த தெய்வம் இருக்கு இல்லையா, பிடித்த தெய்வத்தை பேரை எழுதிக்கலாம். எழுதிட்டு எனக்கு, அதாவது நீங்கள் அப்படியே நம்ம வாயில் பேசுகிற மாதிரியே, எனக்கு என்னுடைய கணவர் என் மீது ரொம்ப மிக பிரியமாக இருக்க வேண்டும், என் மீது காதலாக இருக்கணும்னு உங்களுக்கு மனசுக்கு எப்படி படுதோ அப்படி எழுதலாம் அதில். ஏன்னா அதை போய் யாரும் பார்க்க போகிறது இல்லை, என்னடா இந்த அம்மா இப்படி எழுதிருக்குதுன்ட்டு. இல்லை ஒரு ஆண் எழுதுறதுனா இதே தான், மனைவி மேலே பிரியமாக இருக்கணும்னா அதை அப்படியே எழுதலாம். இதே நான் சொல்கிற விஷயம்தான் ரெண்டு பேருக்கும். எழுட்டு அந்த மஞ்சள் இருக்குது பாருங்கள், அந்த கிளை விட்ட மஞ்சள், ஒரு ஜோடி மஞ்சள், ரெண்டு மஞ்சள் இருக்கணும் அதில். அதில் ஒரு மஞ்சளில் இதே மாதிரி மார்க்கர் பேனான்னு ஒன்று இருக்கும், சிடி மார்க்கர்னு ஒன்று இருக்கும், நல்ல மெலீஸாக இருக்கும், எதில் வேணாலும் அந்த பேனா எழுதும். அது ஒரு 10 ரூபா தான் அந்த பேனா. சிடி மார்க்கர்னு கேட்டுக்குங்க, அது ஃபேன்சி ஸ்டோர்லாம் கிடைக்கும். அது அதை வாங்கிக்கிங்க. அதில் என்ன பண்ணுங்க, அந்த மஞ்சள் மேலே கணவனுடைய பேர், இன்னொரு மஞ்சளில் மனைவியோடைய பேர், கணவன் பேர் மனைவி பேர், ரெண்டு மஞ்சளில் எழுதிங்க. இதை என்ன பண்ணுங்க, அந்த தகுடில் இதை வச்சுட்டு இல்லை அதை நம்ம இப்போ எழுதி வச்சுருக்கிற தகடு, அந்த தகடில் அந்த ரெண்டு மஞ்சளையும் இப்படி ஒன்றா வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் பூவை போட்டு உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். முதல்ல பிரார்த்தனை முடிச்சுட்டு அந்த மஞ்சளை மட்டும் ரெண்டுத்தையும் வச்சு ஒரு நல்ல மஞ்சள் நூல் இல்லை சிகப்பு நூலால் அதை ரெண்டு மஞ்சளையும் கட்டணும். ஒரு இந்த ரெண்டு பொம்மையும் எப்படி வச்சு கட்டினா எப்படி இருக்கும், ஒன்றோட ஒன்று, இவ்வளோதான் விஷயம். அந்த மாதிரி ரெண்டு மஞ்சளையும் நல்லா ஒரு சிகப்பு நூல் இல்லை மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த தகடில் வச்சு தகடை நல்லா சுருட்டி திரும்பியும் மஞ்சள் நூலோ இல்லது சிகப்பு நூல்லையோ அந்த தகடு பூரா கட்டிடுங்க. நல்லா நூலை போட்டு பூரா கட்டிடுங்க. இந்த சைடில் மஞ்சள் விழுந்துடாத அளவுக்கு இப்படியும் கட்டி அப்படி கட்டி நூலாலேயே மறைச்சிடணும். இவ்வளோதான். அதை நீங்கள் வந்து மஞ்சள் கலர் நூலையும் பயன்படுத்தலாம், சிகப்பு கலர் நூலையும் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ பயன்படுத்துங்க. சிகப்பும் மஞ்சளும் கிடைக்கல அப்படின்னு சொல்ல வேணாம். இந்த அது மஞ்சள் கலர் நூல் எங்கே போகும்? ஏன்னா நிறைய பேர் உடனே கமெண்ட்லேயும் இதுலேயும் வந்துடுது, மஞ்சள் கலர் நூல் எங்கே போகிறது, இல்லை சிகப்பு எங்கே போகுதுன்னு. எல்லா கலர்லேயும் நூல் கிடைக்குது. பூ கட்டுற நூல்லாம் இப்போ எல்லா கலர்லேயும் கிடைக்குது. இல்லைன்னா இந்த உள்ளன் நூல், அதுவும் நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள். உள்ளன் நூல் இந்த சொட்டர் மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் தைப்பாங்க பாருங்கள், அந்த நூலே எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அது நம்ம கேட்குற கலரில் கிடைக்கும். இதுதான். இதில் எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ வாங்கி பூரா கட்டிடுங்க. கட்டிட்டு அதில் சந்தனம் நல்லா குழ குழன்னு சந்தனத்தை கரைச்சி அந்த நூலு பூரா தடவிட்டு, அதாவது அது இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா பஜ்ஜி போடும்போது என்ன பண்ணுறோம், வாழைக்காய் அந்த சீவனத்தை அப்படியே பஜ்ஜி மாவுல அப்படியே முக்கி எடுக்கிறோம் பாருங்க. அந்த அளவுக்கு அது அந்த அந்த இது மேலே அவ்வளோ அளவுக்கு அது மறைஞ்சு அந்த நூலெல்லாம் மறைஞ்சிடணும். அந்த அளவுக்கு அந்த சந்தன கலவை, அதாவது அந்த குழம்பு மாதிரி அந்த நல்லா தண்ணியாக கலந்து வச்சுட்டு பிடிச்சிச்சுன்னா அழகாக பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக ஒரு பொட்டை வச்சு நிழலில் காய வைங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த சந்தனம் காயணும். நிழலில் காய வச்சுங்க. நிழலில் காய வச்சதுக்கப்புறம் அதில் அர்த்தர்னு நாட்டு மருந்துகளில் கேளுங்க, அர்த்தர். அது மல்லிப்பூ அர்த்தராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு அர்த்தராக இருக்கலாம். எந்த அர்த்தராக இருந்தாலும் சரி அதில் நல்லா விடுங்க. இதில் இப்போ சந்தனம்லாம் காஞ்சி போயிருக்கும், அதில் நல்லா விட்டிங்கன்னா இப்போ வந்து அது ஒரு வாசனையான ஒரு வஸ்துவாக மாறிடும். உள்ளே என்னெல்லாம் வச்சுருக்குறோம் நம்ம, அந்த மஞ்சளை கட்டி வச்சுருக்குறோம், அதில் என்ன தேவையோ அதை எழுதிட்டோம், மேலே நூலை கட்டிக்கிறோம், அதுக்கு மேலே பஜ்ஜி மாவு மாதிரி நமக்கு வந்து சந்தனத்தை குழ குழன்னு நல்லா தடவி அதுவும் காஞ்சி இப்போ அதில் வாசனை திரவியத்தை நம்ம பிரயோகப்படுத்தியிருக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இது வரைக்கும் ரெடி ஆகிட்டுதா, எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சு அதில் இந்த நம்ம செஞ்ச வஸ்துவை வைங்க. பூவை கொஞ்சம் வச்சுட்டு பூ மேலே இதை வச்சுட்டு நீங்கள் பூ போட்டு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை நினச்சி கொஞ்சம் நேரம் பூ போட்டு அந்த இப்போ உதாரணத்துக்கு உங்கள் குலதெய்வம் எவ்வளோ குலதெய்வங்கள் இருக்குது. ஒரு இப்போ வந்து ஒரு அங்காள பரமேஸ்வரி உங்களுக்கு பிடிக்குங்க, உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது. இல்லை கருப்பண்ணசாமி குலதெய்வமாக இருக்குது, இல்லை முனீஸ்வரன் குலதெய்வமாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட பனங்காட்டம்மன் குலதெய்வமாக இருக்குது. ஏதோ ஒரு குலதெய்வம் உங்களுக்கு இருக்கும். அந்த குலதெய்வத்துடைய பேரை சொல்லி, உதாரணம் இப்போ வந்து முனீஸ்வரன் என் குலதெய்வம்னா ஓ முனீஸ்வராய நமக, இவ்வளோதான். கொஞ்சம் பூ எடுத்து ஒரு முனீஸ்வராய நமக, ஏதாவது ஒரு சாமி பேரை உங்கள் குலதெய்வத்துடைய பேரை சொல்லி நமக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்துங்க. நமக, வேலை முடிஞ்சு போச்சு, எதுவும் தேவையில்லை. அங்காள பரமேஸ்வரி தான் உங்கள் குலதெய்வமா, ஓம் அங்காள பரமேஸ்வரியா நமக. பனங்காட்டம்மனா ஓம் பனங்காட்டம்மனாய நமக. இல்லை பெருமாளா, இல்லை சிவனா, இல்லை முருகரா, உங்களுக்கு எதுவோ, இல்லை எனக்கு குலதெய்வம் தெரியலன்னா இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம் சிவனா பெருமாளா, ஏதோ ஒரு இஷ்ட தெய்வம் வச்சுருப்போம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது பிள்ளையார், இப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க பேரை சொல்லி நமகன் போட்டு இந்த பூவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 100 108 வாட்டி அர்ச்சனை மாதிரி பண்ணுங்க. பண்ணிவிட்டு ஒரு தீபார்த்தனை பண்ணி நல்லா வேண்டிங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா மனசில் வேண்டிங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விஷயம் ஒன்று தான், ஒரே மெத்தடு தான். நல்லா வேண்டிட்டு அதை எடுத்து பீரோவில் எங்கேயாவது வச்சுருங்க. துணிக்குள்ளே எதையாவது வச்சு கூட வைக்கலாம், சுத்தமான துணியில் வைக்கணும். வச்சுட்டு ஒரு 48 நாள் கழித்து எப்பயாவது சந்தர்ப்பமாக எடுத்து போய் தண்ணியில் போட்டுடணும் அதை. அதாவது கடலில் போடலாம், ஆற்றுல போடலாம். அந்த ரெண்டு தான் வந்து சரியானது. ஆற்றுல போடலாம், இல்லை கடலில் போடலாம். இது ரெண்டில் போடுங்க, இதுதான் சரியானது. இதை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும், கணவன் மனைவி மேலே ஒரு பிரிய மாற்றம் இருக்கும். இதை பண்ணினதுக்கப்புறம் இன்னொரு முறை இதே மாதிரி ஒரு வாட்டி பண்ணுங்கள். ஒரு 3 முறை பண்ணணுங்கிறது ஒரு சம்பிரதாயம். இந்த மாதிரியே ஒரு 3 தடவை நீங்கள் செய்யணும். நான் சொன்ன மெத்தடு இது வந்து செலவுன்னு பார்த்தோம்னா மொத்தமே ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவு வரலாம். கொஞ்சம் பூவெல்லாம் சேர்த்தா 300 ரூபா செலவு. இப்போ நம்ம கிட்டலாம் அருள்வாக்கு கேட்டு கணவன் மனைவிக்காக பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யணும்னா எங்கேயோ செலவு அதிகமாக போயிடும். இது நீங்கள் வீட்டில் இருந்தே கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்துறதுக்கு இதை செய்யலாம். ஒரு 300 500 ரூபாக்குள்ள அதிகபட்சம் நான் சொல்ல 300 ரூபாயை தாண்டாது. ஆனால் கொஞ்சம் மெனக்கிடணும். இதுக்கு விரதம் இருக்கணும், இதுக்கு அப்படி இருக்கணும், இதுக்கு ஃபாலோ எதுவுமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் வீட்டில் வச்சுக்க வந்து நான் சொன்ன மாதிரி பூவை போட்டு அர்ச்சனை பண்ண வேண்டியது, கொஞ்சம் மெனக்கெட்டு வேணும், அவ்வளோதான். எடுத்து வச்சு 48 நாள் 48 50 நாள் உள்ள உங்களுடைய பீரோவில் கீரோவில் எங்கேயாவது பத்திரமா வச்சுக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான் வேலை. அது முடிஞ்ச உடனே அந்த ஒரு 48 நாள் 50 நாள் முடிஞ்ச உடனே ஒரு மண்டலம் 48 நாள் கணக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ஆகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. கரெக்டாக 48வது நாளே போடணுன்றதெல்லாம் கிடையாது. இது பெண்கள் செய்கிறதா இருந்தால் மாதவிலக்கு காலம் முடிஞ்சுட்டு இதை செஞ்சிங்க. அதை எடுத்து போய் பீரோவில் வச்சதுக்கப்புறம் தீட்டு இருக்கும் போதில் அதை தொடாதீங்க, அதை தொடக்கூடாது, கைப்படக்கூடாது. 48 நாள் முடியும் போது நம்ம ஏற்கனவே மென்சஸ் மாத விளக்கில் இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சிட்டு போடலாம். 48னா 48லேயே பண்ணணும்னு அவசியம் இல்லை. 50 நாள் 55 நாளில் கூட கொண்டு போயிட்டு சமுத்திரத்துலேயோ ஆற்றுலையோ போடணும். இந்த ரெண்டுமே எனக்கு கிடைக்கல. எங்கள் இடத்துல நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியை சுற்று வட்டாரங்களில் எங்களுக்கு வந்து கடலும் கிடையாது, ஆறும் கிடையாது.
ரெண்டும் இல்லை அப்படின்னா அதை வந்து எங்கேயாவது ஒரு இந்த புத்து கோயிலுன்னு சொல்லுவோம் பாருங்கள், புத்து இருக்கும் பாருங்கள், புத்து கோயில் இல்லை, புத்து எங்கேயாவது புத்து வலை அதுக்குள்ளே போடலாம். யாருக்கும் தொந்தரவு இல்லை, அந்த புத்துக்குள்ளே போட்டுடலாம். இதில் தான் நீங்கள் வீட்டு கிணத்துல, வயக்காடு கிணத்துல அப்படி போடக்கூடாது. இதில் வந்து அதை சேர்க்கக்கூடாது, அது தப்பாக போயிடும். குளத்தில், கோயில் குளத்தில் அது தப்பாக போயிடும், அதில் பண்ணக்கூடாது. தப்புன்னா அது வந்து சாபம் இதில் வராது. யாராவது குளிக்கிறவங்க பார்த்துட்டு ஐயோ இது ஏதோ தகுடெல்லாம் இருக்குது, ஏதோ செய்வனம் பண்ணிட்டாங்க போல இருக்குது, இதில் போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே பட்டுது அப்படின்னா கோயில் நிர்வாகம் அப்படி நினைக்கிறது இல்லை. குளிக்கிறவங்க யாராவது ஐயோ இது நம்ம மேலே பட்டுச்சு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் பயம் வந்துடும். இது யாரையும் ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி பிறருக்கு பாதிப்பு இல்லாத ஒரு விஷயங்களாக நீங்கள் இதை செய்யலாம். புத்துக்குள்ளே போடுறது தான். ஆனால் அதிகாலத்தில் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி புத்துக்குள்ளே தான் போடுவாங்க. இப்போ புத்தும் கிடைக்கிறதில்ல. 3 இது உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் நீங்கள் இதை போட்டுக்கலாம். இதுதான், இதுக்கு மேலே எந்த ஆப்ஷனும் இல்லை அதில். இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு 3 தடவை செஞ்சீங்கன்னா இது குடும்ப ஒற்றுமையும் கணவன் மனைவி பிரியமும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல ஒரு உறவும் நல்ல ஒரு காதலும் பலமாக இருக்கும். வெளி இடத்துல சில இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய கணவர் இன்னொரு இடத்துல பேசின்னு இருக்கார், இன்னொரு பெண்ணோட பழகிறாருன்றதெல்லாம் இது மாதிரி இதில் செஞ்சுக்கலாம். நீங்கள் அதெல்லாம் வேண்டிக்கணும். சங்கல்பத்தில் தான் இதில் விசேஷம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நல்லா வேண்டி அதை பண்ணிங்கன்னா இதில் ஒரு மாற்றம் உண்டு. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறச்சு இதை செய்துங்க. 3 முறை செய்கிறது சிறப்பு, செலவில்லாத ஒன்று, ஈஸியான ஒன்று. கொஞ்சோண்டு மெனக்கடனா போதும், அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இதே நீங்கள் பரிகாரம் பெரிய அப்படி இப்படின்லாம் போனீங்கன்னா எங்கேயோ போயிடும் செலவு. வீட்டில் இருந்தபடியே செய்துக்கலாம், யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் செஞ்சுக்கலாம். பலமான ஒரு விஷயம், நல்ல பரிகாரம். நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.